வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்னோடய குக்கிங் சீரீஸ் 33ல் நம்ம பார்க்க போகிறது donuts தான். இது ஒரு கஸ்டமர் எனக்காக donut செஞ்சு தர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்மளோட AKB cakes and குக்கீஸோட இதுலேருந்து இன்றைக்கி நம்ம donut video தான் பார்க்க போகிறோம். ஆரம்பிக்கலாமா? இதுக்கு நான் ஒரு 250 கிராம்ஸ் அளவுக்கு, ஒரு கப்பு அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். 100 ml milk, அப்புறம் ஈஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சுகர் ஒரு 20 கிராம் கிட்ட எடுத்துக்கோங்க. ஒரு எக்கு, அப்புறம் 1/4 டீஸ்பூன் உப்பு. 100 ml பாலில் ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. அதை 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். நான் எடுக்க ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் வெது வெதுப்பான பால் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. இப்போது ஈஸ்ட்டு வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் உப்பி வந்திருக்கும். இப்போ நம்ம இதை மாவில் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம மாவில் ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு, சுகர் ஒரு 2-3 ஸ்பூனு, ஈஸ்ட்டு சேர்த்த மில்கையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு வேறு ஒரு பேனில் ஆயில் நல்லா தடவிட்டு, மாவு மேலேயும் ஆயில் தடவிட்டு அதை 2 மணி நேரம் மூடி வச்சு எடுத்துக்கலாம். ஈர துணி வச்சு மூடி வச்சுருங்க. அந்த மாவு நல்லா டபுள் ஆகிடும். அதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மாவை பார்க்கலாம். இப்போ மாவு டபுளாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தடிமனாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது. 2 ஷேப் எடுத்திருக்கேன். பெரிய ஓவலுக்கு ஒன்று, ரவுண்ட் சைஸுக்கும், அடுத்தது நடுவில் ஓட்ட போகிறதுக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ தனி பேனில் அதை எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டான donut ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம டெக்கரேஷன் பண்ணலாம். பவுடர் சுகரில் கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணி கொஞ்சம் கெட்டியாக இது பண்ணிவிட்டு அதில் டோனட்டை நம்ம டிப் பண்ணி நல்லா எடுத்துக்கலாம். மக்களே, donut சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சுகர் மில்கில் டிப் பண்ணது, இது மில்க் சாக்லேட்டு, இது ஒயிட் சாக்லேட்டு. எனக்கு தெரிஞ்ச டெக்கரேஷனில் பண்ணியிருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.